பகுபத உறுப்பிலக்கணத்தில் பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரி, விகாரம் என்ற 6 உறுப்புகள் இருக்கும் என்று உங்களுக்கு தெரியும். கூடுமான அளவிற்கு பகுதி, விகுதி, இடைநிலை 3 வரும். இயங்கல் வினைமுற்றில் மட்டும் இடைநிலை கூட வராது, பகுதி விகுதி மட்டும்தான் வரும். இது வினை முற்று வினையாளன் பேரில் உங்களுக்கு இதெல்லாம் வரும். இப்போ கரியன் என்கிற குறிப்பு வினைமுற்றோ, சென்றி, நின்மை என்கிற முன்னிலை ஒருமை வினைமுற்றுகளை நம்ம எப்படி பகுபத உறுப்பிலக்கணம் பிரிக்கலாம் அப்படின்னா, இப்போ கரியன் அப்படிங்கிறது எதை குறிக்குது அப்படின்னா அவருடைய பண்பை தான் குறிக்குது. ஏன்னா குறிப்பு வினைமுற்றுங்கிறது பண்பை மட்டும் குறிக்கும். அப்போ கரியன் என்பதை நம்ம பகுபத உறுப்பிலக்கணம் பிரிக்கணும்னா பகுதி எப்படி இருக்கணும், அதோடைய பண்பை குறிக்கணும். அப்போ கருமை அப்படின்னு பிரிக்கணும். கருமைன்னு பிரிச்சுட்டு யாவில் இருக்கக்கூடிய ஈ கூட்டல் ஆ அதை பிரித்து போட்டு அந்த இறுதியில் இருக்கக்கூடிய மெய் எழுத்தை ஆவோட சேர்த்தோம்னா அன்னு வந்துடும். அப்போ கருமை ஈயன் தான் கரியன் அப்படின்னு வருது. அதேபோல் சென்றி அப்படிங்கிறதும், இந்த சென்றி என்கிறது முன்னிலை ஒருமை வினைமுற்று, இது குறிப்பு வினைமுற்று இல்லை. அதனால் அதனுடைய பகுதி செல் என்று கட்டளையாக இருக்கணும். இல்லு தான் எண்ணாக மாறுது. லலல வேற்றுமையில் நனனாகும் என்ற விதிப்படி இல்லு எண்ணாக மாறும் இல்லைங்களா? நல் ப்ளஸ் திணை நற்றிணை என்பது போல், நல் ப்ளஸ் நெறி நன்னெறி என்பது போல் இல்லு தான் எண்ணாக மாறுது. மீதம் இருக்கக்கூடிய ரீல் இருக்கக்கூடிய இரு குட்டல் ஈ இருக்குது. அப்போது இது முடிஞ்சிருச்சு. நின்மை அப்படிங்கிறதும் நில் அப்படின்னு வருது, இல்லு தான் இன்னாக மாறுது. இதற்குடைய மேலே இருக்கக்கூடிய எம்மு கூட்டல் ஏன்னு பிரிச்சிடறோம். இதில் இது பகுதி, கருமை பகுதி, செல் பகுதி, நில் பகுதி, அன் விகுதி, ஈ விகுதி, ஏ விகுதி. இந்த ஈயன்னாவோ எர்ரன்னாவோ இம்மன்னாவோ இடைநிலை அல்ல. பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் வருவது இடைநிலை அப்படின்னு நம்ம படிச்சிருந்தோம்னா இயன்னா இடைநிலை இல்லை, இறனாவும் இடைநிலை இல்லை, இம்மனாவும் இடைநிலை இல்லை. ஏன்னா இயன்னாவும் எர்ரன்னா இம்மன்னா மூணுமே இங்கு எழுத்து பேரு அப்படின்னு தான் வருது. எழுத்து பேருன்னா என்னென்னு கேட்டால், பகுபத உறுப்பிலக்கணத்தில் உள்ள 6 உறுப்புகளுக்கும் புறத்தே வரக்கூடிய ஒரு உறுப்பு தான் எழுத்து பேருன்னு பேர். இது காலம் காட்டாது. இடைநிலையெல்லாம் காலம் காட்டணும், இங்கே காலம் காட்டுறதில்லை. அதனால் அதுக்கு எழுத்து பேருன்னு பேர். இதில் இரு அப்படிங்கிறது மட்டும் இறந்த கால இடைநிலையாகவும் வரும், எங்கே வினையாளனை பேரிலையும் வினைமுற்றிலையும். இங்கே சென்றி அப்படிங்கிறது முன்னால் இருக்கிறவங்கள்ட்ட சொல்கிற ஒரு விஷயம்னால இங்கே இடைநிலை வர வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் இயன்னாவும் இறனாவும் இம்மனாவும் எழுத்து பேர் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே கருமை பகுதி, ஈ எழுத்து பேர், அன் ஆண்பால் வினைமுற்று விகுதி. செல் பகுதி, இன்னானது விகாரம், இரு எழுத்து பேர், ஈ முன்னிலை ஒருமை வினைமுற்று விகுதி. நில் பகுதி, இன்னானது விகாரம், இம் எழுத்து பேர், ஏ முன்னிலை ஒருமை வினைமுற்று விகுதி. நன்றி, வணக்கம்.